ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான டீட்டெயில்டான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக காணலாம். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. மேலும் நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்கள் நண்பர்களுடைய உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதில் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ, wish you many more happy returns of the day from today for our friends. இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்குமே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இரண்டு விஷயங்கள்ங்க. நீங்க இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேருங்க. அது என்னன்னா, முதலாவதாக நீங்கள் யாருக்கும் மனசார கூட தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சூப்பரான நாளாக இன்று முதல் உங்களுக்கு சுபிட்சம் கூடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ஐந்தாம் இடம் வலுவாக இருக்குங்க. குரு பார்வை பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நீங்கள் நாள் முழுக்க மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலையில் இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப பிஸியா இருப்பாங்க. இந்த தினம் உங்க குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் நேரத்தை அதிகமாக செலவிட முடியாது. ஆனால் குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நீங்கள் எப்பாடுபட்டாவது நீங்க சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. கொடுக்க வா கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்க. உங்க வாயிலிருந்து வந்த பேச்சுக்கு உண்டான மரியாதை கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவதன் மூலமாக தான் கிடைக்குங்கிறதுனால அந்த மாதிரியான நிறைவேற்றுதல் எல்லாத்தையுமே நீங்க செஞ்சு முடிப்பீங்க. நீங்க பேசுனதை செஞ்சு காட்டக்கூடிய, சொன்ன சொல்ல நிஜமாக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக பெருமை மிக்க தருணங்கள் உங்களுக்கு அமையப்பெறுவீங்க. தொழிலில் உங்களுக்கு இடையூறாக இருந்த அனைவருமே இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற முடியும். நல்ல ஒரு முன்னேற்றம் அனைத்து விதமான தொழிலும் இருக்குங்க. குறிப்பாக சுய தொழிலில் அதிகமான வருமானங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
உங்களுக்கு அலுவலக பணியில் நீங்க ஒருவேளை பணிபுரியுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இப்பொழுது வலுவாக காணப்படுது நண்பர்களே. மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதிகமான மதிப்பெண்களை பெறுவதற்கான யோகம் இப்பொழுது மாணவர்களுக்கு இருக்குங்க. கல்வியில் ஆர்வமே இல்லாதவர்களுக்கு கூட இப்பொழுது ஆர்வம் உண்டாகும். இன்றைய தினம் எந்த விதமான கல்வி சம்பந்தமான முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். நல்ல முன்னேற்றத்தை மாணவர்கள் கல்வியில பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை கூட இன்றைய தினம் இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவான உணர்ச்சிகள் மனசுல பெருகுங்க. காதல் வாழ்க்கை, நம்பிக்கை என அனைத்துமே இன்னைக்கு உங்களுக்கு மனதிற்கு பிடித்தபடி நடைபெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பரந்த மனதோடு இன்றைய தினம் நீங்க நடந்து கொள்வீங்க. கண்டிப்பா அது உங்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து உங்களது மனம் கவர்ந்த காதலர் மேலே இன்னும் அதிகமான காதலை ஏற்படுத்துவதற்கான சில செயல்பாடுகளை அவர்களுக்கே தெரியாமல் செய்வாங்க. எனவே காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அதிகமான நல்ல ஒரு புத்துணர்வு ஏற்படும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நல்ல ஒரு இணக்கமான பாண்டிங் ஏற்படும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மீண்டும் ஒரு முறை நீங்கள் காதல் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கான நல்ல முயற்சிகளும் கூட நீங்கள் மேற்கொள்ளலாம். உட்கார்ந்து பேசுறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் பணம் சம்பாதிக்கணும்னா நீங்க புதுமையான ஐடியாவை பயன்படுத்தலாம். உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருப்பாங்க, கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். தனிப்பட்ட வழிகாட்டுதல் மூலமாக கண்டிப்பாக சில உறவுகள் உங்களுடன் அதிகமாக சிறப்பான பாண்டிங் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளும். எனவே தனிப்பட்ட வழிகாட்டுதல் யார்கிட்ட கிடைச்சாலும் சரி நீங்க அதை பெற்றுக்கொள்ளலாம். இது இன்றைய தினம் வந்து புதிய சிந்தனை உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். எனவே புதுசாக நிறைய யோசிங்க. புதிய சிந்தனைகள் மூலமாக கண்டிப்பாக கூடுதல் அறிவு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. சமூக மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. அதன் மூலமாக இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில மிகச்சிறப்பான வகையில் உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையின் மீது உங்களுக்கு அதிகமான அன்பு பாசம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு. அதே போல உங்களுக்கும் அது திரும்ப கிடைக்கும்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா உங்களுடைய லக்கியஸ்ட் கலர் இன்னைக்கு என்ன நீங்கள் அணியலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் மெரூன் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஆனந்தமான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு.
தன வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் குறைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மகிழ்ச்சியான நாளுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பிற மொழி பேச பேசக்கூடிய மக்கள் மூலமாக, அதாவது உங்க தமிழ் லாங்குவேஜ் இல்லாமல் மற்ற மொழி பேசக்கூடிய சில பீப்புள்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மக்கள் மூலமாக உங்களுக்கு சில அறிமுகங்கள் புதுசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய நபர்கள் அந்த மாதிரி நீங்க இன்னைக்கு பழகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், சின்ன சின்ன தொந்தரவுகளும் இன்னைக்கு நீங்கி உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. எனவே மன மகிழ்ச்சியான நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கணுங்க. உங்களுக்கு வியாபாரத்துல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு தானாகவே அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க பேச்சுக்கள்ல கொஞ்சம் பொறுமையை நீங்கள் கடைபிடிச்சீங்க அப்படின்னா, அவசரப்படாம நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து பேசுனீங்க அப்படின்னா இன்னைக்கு வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இத்தனை நாளா சில குழப்பங்கள் மனசை உறுத்திட்டே இருந்ததுன்னா அந்த குழப்பங்கள்ல இருந்து இன்னைக்கு நீங்க வெளிவரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் கூட இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.